நான் படித்ததில் எனக்கு பிடித்த உனக்கும் எனக்கும் தொடரின் 7வது பகுதி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைய பகுதியை வாசிக்கலாம். நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா என்ற நிலா, பேசாம நீங்களே என் கூட சென்னை வரைக்கும் வரீங்களா என்று தயங்கிக் கொண்டே கேட்டாள்.
என்னது, சென்னை வரைக்குமா?
என்றவன் அதிர்ந்து நிற்க, நீங்கள் ஏன் ஷாக் ஆகுறீங்கன்னு புரியுது. முதல்ல ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ் ஸ்டாண்ட், அப்புறம் அங்கேருந்து மதுரை, இப்போ மறுபடியும் இங்கேருந்து சென்னையான்னு நினைக்கிறீங்க. ஏற்கனவே எனக்கு நிறைய உதவி பண்ணிட்டீங்க. நான் ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டேன்னு புரியுது. எனக்கு அந்த ஆள் அப்படி பிஹேவ் பண்ணதுலேருந்து பயமாக இருக்குங்க. ப்ளீஸ்ங்க, இந்த உதவி மட்டும் பண்ணுங்க ப்ளீஸ் என்றவளின் விழிகளில் சிறிது நேரத்திற்கு முன் நடந்த நிகழ்வின் பயம் தெரிந்தது.
நாளைக்கு வேலை இருக்கே
என்று தாடையை விரலால் தேய்த்து யோசித்தவன்,
சரி வாங்க போகலாம்
என்றான். ரொம்ப தேங்க்ஸ்ங்க என்றவள் அதன் பின்னே இயல்பு நிலைக்கு திரும்பினாள். அவன் இடத்தில் வேறு யாரும் இருந்தால் இதேபோல் நம்பிக்கை வைத்திருப்பாளா என்று தெரியாது. ஏனென்று தெரியாமல் அவனை நம்பும் மனதை இன்னும் அவள் உணரவில்லை. உணரும் நேரம் இதயங்கள் இணையுமோ? அவன் கேட்டுவிட்டு வந்த பேருந்தில் இருவரும் ஏறிக்கொண்டனர். இவ்வளவு நேரம் வந்த அலைச்சலில் வந்த அலுப்பின் காரணமாக படுத்தவுடன் தூங்கிவிட்டாள் நிலா. அருகில் அந்நிய ஆண்மகன் இருக்கிறான் என்பதை மறந்து ஜன்னல் ஓர சீட்டை எடுத்துக்கொண்டு சேலையை இழுத்து மூடிக்கொண்டு கண்ணயர்ந்து விட்டாள். நாளை மீதம் இருக்கும் வேலைகளை பற்றி குமரேசனிடம் பேசியவன்,
சரிடா, நாளைக்கு அந்த வேலையை மட்டும் முடிச்சிரு. ஒரு அவசர வேலை, சென்னை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்
என்று போனை வைத்துவிட்டு கையிரண்டையும் மேலே தூக்கி முறித்துவிட்டு பக்கவாட்டில் திரும்ப கைகள் இரண்டையும் கன்னத்துக்கு அடியில் கொடுத்து அழகாய் தூங்கிக் கொண்டிருந்தவளை இமைக்காமல் பார்த்தான்.
எந்த அர்த்தத்துல இவ இழுத்து இழுப்புக்கெல்லாம் போயிட்டு இருக்க மாறா? சென்னைக்கு போய் இவளை விட்டுட்டு அப்படியே வந்துருவியா? அப்புறம் இவ நினப்பு உன்னை விட்டு போயிடுமா
என்ற மனசாட்சியின் கேள்விக்கு சத்தியமாக அவனிடம் பதில் இல்லை. ஆனால் ஏதோ ஒன்று அவன் மனதை அவளிடம் கட்டி போடுவதை அவனால் தடுக்க முடியவில்லை.
எப்படி இவ படுத்தது உறங்கிட்டா? 2 நாள் பார்த்த ஒரு ஆம்பளை பக்கத்துல இருக்குங்கிற நினைப்பே இல்லையா
என்றவனுக்கு அவனே அறியாமல் அவள் மனதில் அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையை விதைத்திருக்கிறான் என்று தெரியாது. அந்த நம்பிக்கையில்தான் இப்போது நிம்மதியாக அவன் அருகில் தூங்கிக் கொண்டிருக்கிறாள். அருகில் ஓரமாய் அவளை பார்த்தபடியே படுத்தவன்,
பக்கத்துல தூங்க நமக்கு தான் கூச்சமா இருக்கு. அது சரி, அவ மனசுல எந்த சஞ்சலமும் இல்லை, சலனமும் இல்லை, அதான் படுத்ததும் தூங்கிட்டா. உன் மனசு அப்படி சுத்தமா இருக்கா
என்றவனுக்கு அவள் முகத்தில் இருந்து விழியை எடுக்க முடியவில்லை. சலனமற்ற நீரில் ஒரு பட்டாம்பூச்சி அமர்ந்து சென்றதும் ஒன்றோடு ஒன்று முட்டிக்கொள்ளும் நீரலைகள் போல அவன் மனம் முழுவதும் அவளின் ஒவ்வொரு அசைவும் நினைவுகளாய் முட்டி மோதியது. நிலவை வளைத்து அருகில் வைத்து கொண்டது போல் இருந்தது அவள் தூங்கும் அழகு. ரசித்தது போதும் என்று அவன் மனம் சிறிதாய் சலிக்காமல் ரசனையாய் பார்த்து கொண்டிருந்தது. மாறா என்று ஓடி வந்து இறுக்கி அணைக்கும் போது அவன் உடல்நிலையின் உக்கிரம் அறிந்தவனுக்கு புரிந்து போனது அவன் இருள் வானை ஒளிர வைக்கப் போகும் பிறைநிலா அவள்தான் என்று.
விரல் தொடாம விலகி இருந்து ரசிப்பதுதான் எத்தனை சுகம். ஷப்பா, இவளை பார்த்த அன்னைக்கு தூங்கின மாதிரி தான். தேவதைகள்ல ராட்சசியா இருப்பா போல. என் உசுரை உருவி எடுக்காம விட மாட்டா போல. இது வேலைக்காகாது, நாம அந்த பக்கம் திரும்பி படுத்துப்போம்.
என்று திரும்பி படுத்துக்கொண்டான் மாறன். அடுத்த 2 நிமிடத்தில் தொப்பென்று ஒரு பூங்கரம் அவன் இடையில் விழுந்ததில் பக்கென்று ஆனது இதயம். சூடான உடல் சட்டென்று ஃப்ரீசரில் வைத்தது போல் உறைந்து நின்றது. அவளின் மூச்சு காற்று சட்டையை துளைத்து முதுகில் படர முதுகு தண்டு விரைத்து உடலிலுள்ள மயிர்கால்கள் எல்லாம் குத்திட்டு நிற்க உணர்வுகள் மொத்தமும் தொண்டை குழிக்குள் சிக்கி கொண்டது. இடையில் படர்ந்து வயிற்றில் பதிந்த கரங்கள் உள்ளுக்குள் பல பட்டாம்பூச்சிகளை பறக்க விட்டது. அவன் இடையில் இருந்த அவள் கரத்தை எடுக்காமலேயே அவள் புறம் திரும்பினான். இமை திறந்த அவன் விழிகள் இமைகளுக்குள் கிடந்த அவள் விழிகளில் விழுந்தது. முகமும் முகமும் அருகருகே அணுகாமலே இந்த நேசத்தை யார் நெய்தது என்று புரியாமலேயே அவன் மனம் இன்னமும் விடை தேடிக் கொண்டிருந்தது. கத்தாழை பழம் போல் அவள் சிவப்பு நிறம், தூங்கும் போதும் முகத்தில் உறைந்திருக்கும் இளஞ்சிறப்பு, சேலையில் அளவாய் சென்றெடுத்த அவளின் இடை என்று விழிகள் அளந்து சொல்லி அவனை கிறுக்காக்கியது.
உன்னை வெயிலுக்கு காட்டாம வளர்த்துருப்பாங்களோ? பால்கோவா பாப்பா மாதிரி இருக்கிற. இப்பதான் ஞாபகம் வருது. உன் பேரு என்னன்னு கூட இன்னும் கேட்கல. ஐடி கார்டுலயும் பார்த்தது சரியா நினைவு இல்லை. ஆனா இன்னும் மொத்தமா கவுத்துட்டடி. உன்னை விட்டுட்டு எப்படி ஊர் வந்து சேரப்போறேன்னு எனக்கே தெரியல. உன்னை மொத்தமா நானே வச்சுக்கணும் தான் தோணுது. என்ன பைத்தியக்காரனா ஆக்காம இருந்தா சரி.
என்றவனின் விழிகள் தூங்கும் அவளை எவ்வளவு நேரம் ரசித்ததோ தெரியவில்லை. வெகு நேரம் கழித்தே அவன் கண்கள் தூக்கத்தை கழுவியது. காலையில்
சென்னை வந்துருச்சு, எழுந்துறீங்க
என்ற கூக்குரலில் முதலில் கண் விழித்த மாறன் திடுக்கிட்டு விட்டான். அவன் நெஞ்சில் தலை சாய்த்து சேலை முந்தானையை அவன் மேல் பரப்பி சுகமாய் அவனை அணைத்தபடி படுத்திருக்க அவன் கைகள் அவளை ஆதரவாய் அணைத்திருந்தது.
நாம ஒரு ஓரமா தானே படுத்திருந்தோம். இது எப்போ நடந்துச்சுன்னு தெரியலையே
என்று அடித்து பிடித்து எழுந்தவன்
இவ என்ன இப்படி தூங்குறா
என்று நினைத்து கொண்டு
ஏமா சென்னை வந்துருச்சு, எழுந்திரி
என்றான். அவன் குரலுக்கும் அசைந்த பாடிலே. அவள் பெயரும் தெரியாது என்பதால்
ஏமா பொண்ணு எந்திரிமா
என்று தோளை தொட்டு மெதுவாய் உழுக்க, அம்மா இன்னும் 5 மினிட்ஸ்மா என்று உருண்டு குப்புறப்படுத்தாள் நிலா.
கிழிஞ்சது போ. ஏ ஆத்தா, இது உன் வீடு இல்ல பஸ்ஸுமா, எந்திரி
என்று நன்றாக உலுக்கினான் மாறன். நீங்களா என்றவள் அரைக்கண்ணை திறந்து முழித்தவள். அதன் பின்பே இரவு நடந்த ஒவ்வொன்றும் வரிசையாய் கண்முன் நிழலாடியது. சாரிங்க, ரொம்ப நேரம் தூங்கிட்டேன் என்று வேகமாய் எழுந்து சேலையை சரி செய்தாள். வேறுபுறம் திரும்பிக் கொண்டவன்
இவ்வளோ நேரம் அது கேட்க ஆள் இல்லாம கிடந்துச்சு
என்று மனதிலே நொந்தவன்
பேக்க எடுத்துட்டு வா, இறங்கணும்
என்று அவள் பெட்டியை தூக்கி கொண்டு முன்னால் சென்று நிற்க இவளோ கைப்பையை எடுத்துக்கொண்டு பின்னால் சென்றாள். நிறுத்தம் வரவும் இருவரும் இறங்கிக் கொண்டு
சரிம்மா, உங்க வீட்ல இருந்து கூப்பிட வருவாங்களா, இல்ல இதுக்கு மேல நீயே போய்ப்பியா
என்று கேட்டான். இவ்வளோ தூரம் எனக்கு உதவி பண்ணியிருக்கீங்க, வீட்டுக்கு வராமல் போனால் எப்படி? நீங்கள் கண்டிப்பாக என் வீட்டுக்கு வரணும் என்று அவனை தன் வீட்டிற்கு அழைத்தாள் நிலா.
இவ என்ன அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சி தரா இல்லம்மா பரவாயில்ல, நீங்க கிளம்புங்க, நான் அப்படியே கிளம்புறேன்
என்று நினைத்தவன் என்றான் மாறன். அதெல்லாம் முடியாது, நீங்கள் வந்தே ஆகணும், உங்களை எப்படி அப்படியே விட முடியும் என்று அவன் கையை பிடித்து நிறுத்தி வைத்தவள் உடனே ஓலோ ஆட்டோவை புக் செய்தாள். இன்னும் அவன் கையை நிலா விடவில்லை. சலனப்பட்ட மனதிற்கு தான் ஒவ்வொரு முறையும் அவளின் மெல்லிய தொடுதல் 1000 இம்சைகளை கூட்டுகிறது. ஆட்டோ வரவும் அவன் கையை விட்டவள் OTP எண்ணை சொல்லிவிட்டு வாங்க போகலாம் என்று ஏறிக்கொண்டாள். அவனும் தயக்கத்துடனே ஏறினான். இவள் வருவதற்குள் வீட்டில் ஒரு பூகம்பமே வெடித்துக் கொண்டிருந்தது.
காலையில என்னை கூப்பிட வர வேண்டாப்பா, நானே வந்துடுவேன் என்று தன் மகள் அனுப்பிய குறுஞ்செய்தியை கண்டதிலிருந்து மனோகரனின் மனம் தவித்து கொண்டிருந்தது. அதுவும் ட்ரெயின் 5 மணிக்கு சென்னை ரீச் ஆயிருக்கும். ஆனால் இன்னும் நிலா வீடு வந்து சேரவில்லை என்கவும் பயம் தொற்றி கொண்டது. அப்போது வீட்டின் முன் ஆட்டோ வந்து நிற்கவும் மனோகரும் புவனாவும் வெளியே வந்தனர். முதலில் மாறன் இறங்க பின்னால் நிலாவும் இறங்கவும் புதியவனோடு மகளை கண்டவர்கள் அதிர்ந்து போய் நின்றார்கள்.
குட்டிமா, என்னடாச்சு? ஏன் இவ்வளவு நேரம்? ட்ரெயின் 5 மணிக்கு வந்திருக்குமே. ஆமா, யார் இந்த தம்பி?
என்று அடுக்கடுக்காய் கேள்விகளை அடுக்கினார் மனோகர். அப்பா, எல்லாமே இங்கிருந்தே சொல்லணுமா? வீட்டுக்குள்ள போலாமே என்றவள் மாறன் உள்ளவாங்க என்று அவளை அழைத்து கொண்டே உள்ளே சென்றாள். அப்பா, எனக்கு ஒண்ணுமே தெரியாம வளர்த்து வச்சிருக்கீங்க. அம்மா எனக்கு பொறுப்புனா என்னன்னு சொல்லி கொடுக்கலாமா நீ என்று நிலா சொல்ல மகளின் பேச்சில் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அடியே, என்னாச்சோ ஏதாச்சோன்னு நாங்க பயந்துகிட்டு இருந்தா நீ வந்தது வராததுமா எங்க வளர்ப்பை பத்தி பேசிட்டு இருக்கியா? ஒழுங்கா என்னாச்சுன்னு சொல்லுடி என்று புவனா படபடப்புடன் கேட்டாள். அதை ஏம்மா கேட்குற, நேற்று எனக்கு பேட் டே என்றவள் நடந்த மொத்தத்தையும் இருவரிடம் ஒப்புவிக்க மாறன் அதிசயமாய் அவர்களை பார்த்து கொண்டிருந்தான். இதுபோல் நடந்திருந்தால் சில வீட்டிலெல்லாம் இந்நேரம் பெரிய பூகம்பமே கிளம்பியிருக்கும். ஆனால் இங்கு இவர்களோ அவளை அமர வைத்து கதை கேட்டுக் கொண்டிருக்கின்றனர். புரிந்து கொள்ளும் பெற்றோர்கள் கிடைப்பது கூட வரந்தான் என்று அவனுக்கு தோன்றியது. அவர்களின் பேச்சும் பதட்டமும் வந்ததிலிருந்து அவள் நலனை அறிய அவள் மேல் படியும் விழிகளுடன் சொல்லியது அவள் வீட்டின் செல்ல பொண்ணு என்று.
எனக்கு அப்பவே ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காமே, நான் ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்த்துருப்பேன்ல. எவ்வளவு கஷ்டப்பட்டுட்ட, இதுக்கு தான் உன்னை தனியாக விடுறதே இல்லை
என்று வருந்திய மனோகர்,
ரொம்ப நன்றி தம்பி. நீங்க மட்டும் இல்லைன்னா என் பொண்ணு என்ன பண்ணியிருப்பாளோ. இவ்வளோ தூரம் கொண்டு வந்து விட்டுருக்கீங்க. எத்தனை நன்றி சொன்னாலும் அது பத்தாது தம்பி
என்று அவனுக்கு நன்றி கூறினர் புவனாவும் மனோகரனும்.
பரவாயில்ல சார், நான் கிளம்புறேன்
என்று அவன் கிளம்ப எத்தனிக்க,
இருங்க தம்பி, சாப்பிட்டு போங்க நிலா, தம்பிக்கு ரெஃப்ரெஷ் பண்ண ரூம் காட்டு
என்றவர், என்றார் மனோகர். முதல் முறை அவள் பெயரை கேட்கிறான்.
நிலா
என்று யாரும் அறியா வண்ணம் மெதுவாய் மனதில் உச்சரித்து பார்த்தான் மாறன். நிலாவின் மீது அவளின் பெற்றோர் வைத்திருக்கும் நம்பிக்கையையும் பாசத்தையும் பார்த்து மாறன் மிகவும் அதிசயம் அடைந்தான். நிலாவை வீடு வரை பத்திரமாக கொண்டு சேர்த்த மாறன் அவளை விட்டு விட்டு சென்று விடுவானா, இல்லை தன் மனதில் தோன்றிய உணர்வை வெளிப்படுத்துவானா என்பதை தொடர்ந்து வரும் பகுதியில் தொடர்ச்சியாக வாசிக்கலாம். Thank you.